துண்டு எப்படி வைக்கணும் பார்க்க போறேன்.
ரைட்டு.
பாத்துக்கோ. இத்தனை நாள்
ஆ, இந்த அதை கொண்டு வந்திருக்காங்கய்யா.
அந்த வேலை விட்டு போட்டிக்கு போறியா?
வாணே வாணே.
தருமானம் மட்டும் நல்லா இருக்கு.
ஆ,
வீடியோ எடுக்கிறோம், லைவ்ல போட்டு விட்டியல.
500 ரூவா மாரியா போயா.
போட்டு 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 போட்டு. 20 20 20 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 20 20 20 வண்டிகள். ரோடு முழுவதும் வண்டிகளாக இங்கே பாருங்கள். கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. முதலாவதா வந்து கொண்டிருப்பது ரவிக்குமார் சுருளிப்பட்டி, சிவா கே கே பட்டி. இரண்டாவதாக முருகன் நினைவாக வேதினா ஆசிரியர் அரசரடி. மூன்றாவதாக வேல்முருகன் கன்னி சேர்வரன் வண்டி போட்டு பைக் வண்டி போட்டு பைக் வண்டி. நான்காவதாக சீனி பாண்டிய நொச்சி குளம் தர்மா தானா தர்மா ரைட்டியா ரைட்டியா. இருந்தாலும் ஓட்டாளி சொன்னா தானே அவருக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். நான்காவதாக சுடலை முத்து தேவர் சங்கர பேரியா சிவபார்வதி பங்களா ஈசான் வல்ல நாடா தம்புராட்டி அம்மன் துணை சண்முகசாமி நினைவாக பிருத்திசா பூச நூறா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ரவிக்குமார் சுருளிப்பாட்டி சுருளிப்பாட்டி சுருளிப்பாட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் நொச்சிகுளம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதமாடு ரெஜினா அரசனடியா? ரைட்டியா ரைட்டியா ரைட்டியா. பூரா ஒரே கலர் பனியனை போட்டு ஓட்டினா எங்களுக்கு என்னையா தெரியுது. ரெஜினா அரசரடி முதலாவதாக ரெஜினா அரசரடி. இரண்டாவது மூன்றாவது இடம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ரெஜினா அரசரடியா சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சி குள்ளமா?
ஆ இரு, தர்மான் அடிக்காரான்னு பார்ப்போம்.
கடுமையான போராட்டம்.
அந்த வரவை கண்ணா நான் ஒரு மாதிரியா வராரு. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக கே கே செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் ராஜேஷ் சங்கரப்பேரி. கண்ணா தானே? கண்ணா சங்கரப்பேரி தானே?
அதாயா
துரைப்பாண்டி ரைட்டு பா ரைட்டு பா ரைட்டு பா.
விட்டுரு விட்டுரு அப்படியே சைடு
போட்டு போட்டு. மூன்றாவதாக மாடசாமி கன்னிமார் கூட்டம்.
பாட்டிக்க பாட்டிக்க. நான் உங்க ஊர் மாடு எடுத்து எடுக்கணுமா நல்லா? சரி சரி.
கன்னிமார் கூட்டம் மாடசாமி என்ன ஓட்டுற மாடு. மகாராஜா கன்னிமார் கூட்டமா?
பவரா போதியா?
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஏய் என்ன முள்ளு நிப்பாட்டிருக்க? டயரு வழுக்க டயரியா? என்ன டயர்? ஏய் இதுலேயே போவோம்யா, பின்னாடி சிக்கிடக்கூடாது. ஆ
போடுமே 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 போடுமே. செல்லப்பாக்கியம் ராஜேஷ் சங்கர ராஜா கண்டிமார் கூட்டம். மூன்றாவதாக சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சி குள்ளமா
பாயிடுச்சு அதுக்குள்ள.
ரெஜினா ஆசிரியர் அரசரடியா. கடுமையான போராட்டம். வீடியோ ஓட்டுறாலும் திரும்பி பார்க்காத, திரும்பி பார்த்தேனே நீ அப்புறம் உன்னைய பாக்குறதுக்கு நாங்க ஆஸ்பத்திரிக்கு வரணும்.
போ போ போ. மெதா மெதா மெதா
நீ திரும்பி பார்த்தீங்கன்னா உன்னைய பாக்குறதுக்கு நாங்க பெரிய ஆஸ்பத்திரிக்கு வரணும். போட்டு வேமா போட்டு வேமா போட்டு வேமா போட்டு மைக் கட்டி போட்டு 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 மைக் கட்டி போட்டு போட்டு மைக் கட்டி. யாரா இருந்தாலும் கொடியில மாடு திருப்புற ஒரு ஆள் தான். ஒரு ஆளுக்கு மேல மாடு திருப்புனா 1000 ரூபாய் ஃபைனு.
மெதா மெதா கொஞ்சம் மெதா மெதா. பச்சை கொடி வந்துச்சா?
இந்த வண்டி எதுக்கு? Pickup pickup pickup.
அம்மா அப்பா.
இந்த பிக்கப் எதுக்கு இங்க நிக்கிறியா? போடு மைக் வண்டி.
ஓட்டிக்க. அவன் யாரு? அவன் கூட உள்ள உள்ள பறந்து ஓட்டுறேன். ஏ கோடி வாங்கிட்டானா? பிரியிருச்சா? ஏய் இரு, சொல்லிக்கிட்டேனே. அடுத்து சரியான போட்டியா இருக்கு.
போராட்டம்.
யாரு அது?
மகாராஜா கன்னிமார் கூட்டமா, சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் குலமா? கடுமையான போராட்டம். இரண்டல் போராட்டம். தமிழ் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறார். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு கே செல்ல பாக்கியம், கச்சேரி தலைவர்புரம் ராஜேஷ் சங்கரேஸ்வரி முதலாவதாக. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ரொட்டி குலமா, முனியசாமி மகாராஜா கன்னிமார் கூட்டமா, கம்பம் கேடியா அரசரடியா?
ஆ இரு இரு இரு, இந்த கொத்த மாடு முந்துதான் பார்ப்போம்.
கடுமையான போராட்டம். அரசரடியா கன்னிமார் கூட்டமா, நொச்சி குலமா? அரசரடியா கன்னிமார் கூட்டமா, நொச்சி குலமா? தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
ஓட்டிக்கோ ஓட்டிக்காது, அப்படியே தான் வருது, அந்த தான் வருது.
தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் மூட்டிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கே செல்லவாக்கியம், கச்சேரி தளவாய்புரம் ராஜேஷ் சங்கரப்பேரி முதலாவதாக.
ஒரு மாடு வருது முந்துது.
இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மகாராஜா கன்னிமார் கூட்டமா, ரெஜினா ஆசிரியர் அரசு ரெடியா, சீனிப்பாண்டிய நொச்சிகாலம் ஊராட்சி மன்ற தலைவா, கட்டலாங்குளம் தர்மாவா, மகாராஜாவா, மாடசாமியா? கடுமையான மரத்தம் வீரர்கள். மாடசாமியா தர்மாவா, மாடசாமியா தர்மாவா?
பின்னாடி போயிருமா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இதுலயே போ.
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
பின்னாடி மாடு அடுத்து வந்துருச்சு.
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு கே செல்லபாக்கியா கச்சேரி தலகாய்புரம் ராஜேஷ் சங்கரப்பேரி, சங்கரப்பேரி, சங்கரப்பேரி. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு நொச்சி குளமா கன்னிமார் கூட்டமா அரசர் அடியா, நொச்சி குளமா கன்னிமார் கூட்டமா அரசர் அடியா, சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சி குளமா, மகாராஜா கன்னிமார் கூட்டமா, முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசர் அடியா. கடுமையான போராட்டம். முதல் நான்கு பரிசினை பெறுவதற்கு நான்கு ஜோடி காளைகள் தனியா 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 நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 20 ஜோடி காளைகள்.
லைட்டா ஓட்டிக்க, லைட்டா ஓட்டிக்க. ஆ
20 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் கே செல்ல பாக்கியா கச்சேரி தலைவாபுரம் ராஜேஷ் சங்கரப்பேரி முதலாவதாக.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. விட்டுரு, மொத மாட்டை விட்டுரு, அப்படியே
மைக்கோடு கொஞ்சம் போட்டுமே, மைக்கோடு கொஞ்சம் போட்டுமே.
விட்டுறியா விட்டுறியா விட்டுறியா.
சங்கரப்பேரி முதலாவதாக. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கன்னிமார் கூட்டமா அரசர் அடியா நொச்சி குலமா, கன்னிமார் கூட்டமா அரசர் அடியா நொச்சி குலமா, மகாராஜா கன்னிமார் கூட்டமா.
ஆ
அனே மேற்கா உடஞ்சு ஒரு மாடு தனியா கொடியிலிருந்து தனியா வந்துருவீங்க. மேற்கா உடஞ்சு ஒரு மாடு. போட்டுமியா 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 மைக்கோடு போட்டுமியா. நடந்து கொண்டிருக்கின்றார். நான் இதுக்கு மேல என்ன ஓட போறது கிடையாது. நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்று முதலாவதா வந்து கொண்டிருப்பது கே செல்ல பாக்கியா,
ஓட்டிக்க.
கே செல்ல பாக்கியா ராஜேஷ் சங்கர பேரி முதலாவதாக.
ஆ ஆ தெளிவா இருக்கு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மகாராஜா கன்னிமார் கூட்டமா, ரெஜினா ஆசிரியர் அரசர் ரெடியா.
அந்த வாரம் ஓட்டி.
பாடிய நொச்சி குளமா, மருதார்குறிச்சி கண்ணனா, மானுடையார் மாடசாமியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு வந்திருப்பவர்கள் அன்பிற்கினிய நண்பர்கள் திருநாதன் வீடியோஸ் கடலாடி, ரேக்ளா ரசிகன் கடலாடி, வேற யாரும் வந்திருக்கீங்களா?
ஆ
காலைப்பிரின் வந்திருக்கீங்களா? யாரு?
மெதுவா மெதுவா
தற்சமயம் முதலாவதா வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்க, மொத மாட்டு போவோம்.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்தை பெருமை சேர்க்கிறார் பாக்கியா கச்சேரி தளவாய்புரம் ராஜேஷ் சங்கரப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மகாராஜா கன்னிமார் கூட்டம். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது ரெஜினா ஆசிரியர் அரசடி. நான்காவதா வந்து கொண்டிருப்பது சீனிபாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டு போட்டு போட்டு.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
தள்ளி ஒரு தள்ளி வருப்பா, தள்ளி வருப்பா, தள்ளி வரு. கண்ணா, ஏ கண்ணா, கண்ணா, தள்ளி ஒரு. முதலாவதா வெற்றி பெற்றது. போட்டு. ரெண்டாவது மாடு கொடியில இருந்து மேக்கா இல்லாம ஒத்தையிலே வந்துச்சு. சிறப்பா வந்து பரிசை வாங்கிருச்சு. ஒத்த மாடா வந்து பரிசை வாங்கிருச்சு. என்ன சொல்றீங்க? ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லாதியா.